கர்த்தர் மகிமையுண்டாவதாக. இன்றைய வசனம் Matthew ஆறாம் அதிகாரம் ஆறாம் வசனம். நீயோ ஜெபம் பண்ணும்போது உன் அறை வீட்டுக்குள் பிரவேசித்து உன் கதவை பூட்டி அந்தரங்கத்தில் இருக்கிற உன் பிதாவை நோக்கி ஜெபம் பண்ணு. அப்பொழுது அந்தரங்கத்தில் பார்க்கிற உன் பிதா வெளியரங்கமாய் உனக்கு பலனளிப்பார். கர்த்தர் மகிமையுண்டாவதாக. இந்த வசனத்தை பார்க்கும்போது எப்படி ஜெ- ஜெபிக்கணும்னு கர்த்தர் சொல்லியிருப்பார். நம்ம முதல்ல அறை வீட்டுக்குள்ள போகணுமா? அறை வீட்டுக்குள்ள போய் உன் கதவை பூட்டிட்டு அந்தரங்கத்திற்கு பிதாவை நோக்கி ஜெபம் பண்ணுமா? அப்போ அவர் அந்தரங்கத்தை பார்க்கறது வெளியரங்கம் பலன் கொடுப்பார். இது நிறைய நம்ம இது நிறைய விஷயம். ஒன்றும் உலக ரீதியா பார்த்தீங்கன்னா ஒரு தனிமையா நம்ம நம்ம ஜெபிக்கிறது யாருக்கும் தெரியணும்னு அவசியம் இல்லை. சிலவங்க வெளியே ரொம்ப சத்தம் போட்டு பண்ணுவாங்க, ரொம்ப தெரியணும்னு நினைப்பாங்க. அந்த வேதம் சொல்றது தனியாக வந்து ப்ரே பண்ணலாம். என்ன ஒண்ணு அதை கதவு போட்டால் இன்னொன்று ஆவிக்குரிய அர்த்தத்துல நம்முடைய இருதயம் நம்ம ஒரு ஜெபிக்க போகும்போது நீங்க சுத்தி மக்கள் இருந்தாலும் சரி, சிலவங்க தனி ரூமே இல்லாம இருக்கும், தனி அறையும் இருக்காது. ஆனா நீங்க எங்க எத்தனை பேர் கூட இருந்தாலும் உங்க இருதயம் உங்க சிந்தையை நீங்க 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 தனியா வரணும். முதல்ல இருதயம் தனியா வந்துட்டு உங்க இருதயத்தை நீங்க ஆ- ஆண்டவர் நோக்கி பார்ப்பீங்கன்னா உங்க வெளியரங்கம் தேவன் பண்ணிருப்பார். ஏன்னா வேதம் சொல்லுது, நம்ம வந்து சரீரத்தை இப்ப உலக ரீதியா பார்ப்போம், அவங்க சத்தம் போட்டு ப்ரே பண்றாங்களா, சரீரம் வளர்ச்சி பார்ப்போம். சாமுவேல் வந்து தாவீது அபிஷேகம் பண்ணும்போது கூட அவர் வந்து அவங்க அவ- சா- தாவீதோட அண்ணன்லாம் பார்த்துட்டு கதை சொல்லுவாரு, நீ ஒரு சரீர வளர்ச்சியெல்லாம் பாக்குறா, கர்த்தர் இருதயத்தை பார்க்கறான்னு சொல்லுவார். அப்புறம் இருதயத்தை பார்க்கிற தேவன் இருதயத்தின் ஜெபத்தை கேட்கிறார். அதான் நம்ம ஜெபிக்கிறோம், ஒரு வாய்ப்பு இருந்தா அரை வீட்டுக்குள்ள ஆ- ஆண்டவரேன்னு கேட்கிறோம். இல்லாத பட்சத்தில் சுத்தி மக்கள் இருக்காங்க, அந்த இடத்துல நம்ம தனிமையா நம்ம இருதயம் ஆண்டவரோடு கேட்குமானால் அந்த இருதயத்தின் ஏக்கத்தை இரு கேட்கிற தேவன் கண்டிப்பாக உங்க வெளியரங்க பலன் கொடுப்பார். இந்த வேளையில் நம்ம இதுக்கு முன்னாடி நம்ம எப்படி இருந்தாலும் ஜெபிச்சிருக்கலாம், உள்ள ப்ரேயர் பண்ணாம இருந்தாலும் என்னன்னு ஜெபிப்போம். சிலவங்க பார்த்தீங்கன்னா ரொம்ப எல்லாரும் பார்க்க ஜெபிக்கலாம், ஏதோ இப்படி இருக்கலாம். ஆனா வேதம் சொல்லுறப்ப உங்க ஜெபம் ஏற்றுக்கொள்ளப்படும், எல்லாரும் ப்ரேயர் பண்ணலாம். ஆனா உங்க ப்ரேயர் ஏற்றுக்கொள்ளப்படணும்னா அதுக்கு இயேசு கிறிஸ்து சொன்ன ஒரு காரணம் அது. நீ தனியா வந்து அறை வீட்டுக்குள்ள போய் அந்தரங்கத்துல பிதாவை நோக்கி நீ தனிமையா நீ ப்ரே பண்ணு, உன்னுடைய பதில் வெளியரங்கமா கிடைக்கும். ஆனா தே நீங்க கேட்கறது அந்தரங்கமா ப்ரே பண்றீங்க, பதில் அந்தரங்கமா கர்த்தர் கொடுக்க மாட்டார். அந்த பதில் வெளியரங்கமா கொடுப்பார், எல்லா ஜனங்களும் தான் கொடுப்பார். இந்த வேளையில் நம்ம ஒரு விஷயம் பா- தேவனை பார்ப்போம். ஜெபிக்காம இருப்போம். அந்த ஜெப வாழ்க்கை மறுபடியும் நம்ம எழுப்புவோம். ஜெபம் இல்லாமல் எந்த ஒரு ஜெபமும் நம்ம ஆக முடியாது. ஒரு விஷயம் ஜெபிப்போம், அது தகுதிப்படுத்துவோம், பாவம் மன்னிப்பு கேட்போம், தேவனை நோக்கி கொண்டாடுவோம். கண்டிப்பாக நீங்க எந்தெந்த விஷயத்துல நீங்க கேட்டுட்டு இருக்கீங்களோ அந்தந்த விஷயத்தை தேவன் ஜெயம் ஜெயம் தருவார், உங்களை சாட்சியா மாட்டுவார், இந்த பூமியில சாட்சி தருவார், பரலோகத்துக்கு ஆயத்தப்படுத்துவார். அதை அர்ப்பணிப்போம். தேவனை கிருபை செய்வாராக. ஆமென்.